ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல இரு வழிகள் மட்டுமே உண்டு. ஒன்று விட்டு கொடுப்பது, இரண்டு விலகி செல்வது. அதாவது விட்டு கொடுப்பது என்பது அன்பினால் பாசத்தால் என்று சொல்லலாம். விலகி செல்வது என்பது புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் இருந்து. இதை நாம் சரியாக கையாண்டு விட்டால் வாழ்க்கையை எளிதாக கடக்கலாம் என்று இறையருள் அருளுகின்றன.
நாம் பொருட்களை வைத்து இங்கு யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று நினைக்கக்கூடாது. இறைவன் எல்லோருக்கும் கோடான கோடி மதிப்புள்ள இந்த தேகத்தை எல்லோருக்கும் சமமாக அருளியுள்ளார். இதைவிட பொக்கிஷம் இந்த உலகில் ஏதுமில்லை என்று நாம் நினைத்தாலே யாருடன் ஒப்பிட்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம். இந்த தேகத்தை சரியாக வைத்திருந்தாலே இறைவனுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும்.
இங்கு ஒவ்வொருவருக்கும் இறைவன் இரண்டு மனங்களை கொடுத்துள்ளார். ஒன்று குருதேவ மனம், இரண்டு மாயை மனம். இங்கு மாயை மனதில் மட்டுமே எல்லோரும் மாட்டிக்கொண்டு மிதக்கிறார்கள். குருதேவ மனதின் பேச்சை யாரும் கேட்பதில்லை. ஏனென்றால் மாயை மனம் இன்பத்தின் வாசலாகும், குருதேவ மனம் சொர்க்கத்தின் வாசலாகும். இவர்களுக்கு கடைசியில்தான் தெரிகிறது சொர்க்கத்தின் வாசல் நமக்கு தேவை என்று. அதுவரை மாயை மனதில்தான் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள்.
கலியுக தர்மம் கூறுவது, நல்லவன் போல் நடிப்பவர்களை இந்த ஊரும் நம்பும், இந்த உலகமே விரும்பும், தூக்கி வைத்து கொண்டாடும். ஆனால் உண்மையான ஒன்று என்னவென்றால், நல்லவனாகவே வாழ்பவனை மட்டும் இறைவன் விரும்புகிறான் என்று அருளப்படுகின்றன. கோவிலில் இறைவன் முன் எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் இது கலியுகம் என்பதால் பொருள்நிலை வைத்து இறைவனிடம் பிரித்து பார்க்கின்றார்கள். ஒன்றை எல்லோரும் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கோயிலின் தலைவாயில் நுழையும் போது வெளியே காலணியை கழட்டி விடுவது போல் தனது நிலையை மறந்து இறைவன் நிலைக்கு எல்லோரும் ஒன்றுதான் என்று செல்ல வேண்டும். அங்கு நமது பொருள்நிலையை வைத்து இறைவனிடம் தன்னை உயர்த்தினால் இறைவன் தன்னுடன் வரமாட்டார். அடியவர்க்கு அடியவராய் இருந்தால் மட்டுமே இறைவனின் பார்வை நம்மீது படும் என்று மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ உழைக்க தயாராக இருந்தால் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று இந்த பிரபஞ்சம் கூறுகின்றது. ஒரு தாயைப் போல, ஒரு தாயின் அன்பை போல் இந்த உலகத்தில் வேறேதும் கிடையாது என்று சொல்லப்படுகின்றன. தனக்காக இல்லை என்றாலும் தனது பிள்ளைகளுக்காகவே வாழ்வால் இந்த அன்பிற்கு விலை மதிப்பே கிடையாது என்று அருளுகின்றன இறைநிலை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. ஆனால் ஒரு உயிரையே சுமக்கும் உயிர்தான் தாய்மை என்று அப்பன் அருளுகின்றார். சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ எளிய வகை 5 வழிகள் சொல்லப்படுகின்றன. 1, யாரையும் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நம்பக்கூடாது என்றும். 2, எதன் மீதும் எப்போதும் அதிக ஆசைப்படக்கூடாது என்றும். மூன்றாவதாக, எதற்காகவும் எப்பொழுதும் ஏமாறக்கூடாது என்றும். நான்காவதாக, எதையும் எதிர்பார்த்து நாம் வாழக்கூடாது என்றும். ஐந்தாவதாக, யார் மீதும் அதிக அளவு அன்பு காட்டக்கூடாது, அளவாக இருந்தாலே நலமாக வாழலாம் என்று சொல்லப்படுகின்றன.
நமது வாழ்க்கையில் நிறைய பேரை நாம் பார்க்கலாம். தோல்வியுற்றால் துவண்டு போவார்கள். ஆனால் அது தவறான செயல். அதுதான் வெற்றிக்கு ஆரம்பம் என்று நினைக்க வேண்டும். இதைதான் சித்தர்களும் ஞானிகளும் கூறியுள்ளார்கள். காரணம், அது ஒரு அனுபவம் என்றுதான் நினைக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றி பெற்றவுடன் பணிவு என்பது தானாக வரும். பதவிகளும் தேடி வரும். ஆனால் கருத்துக்கள் எப்போதும் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை என்று சொல்லப்படுகின்றன. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனி மகன் ரவிமுருகன்.